முடியல. பட் இன்றைக்கி நான் வந்து ஒயிட் கலர் பேப்பரில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் தெரியல ஸ்க்ரீன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, அதுக்காக இந்த லைவில் வந்து ஸ்க்ரீன் லாக் போடவும் முடியல. அதனால் அந்த ஜூம் ஆகும் போது அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு A4 ஷீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, யாராவது வாங்க, வந்ததுக்கப்புறம் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல, அதை வந்து ஒன்ஸ் வந்து நம்ம ரீகால் பண்ணலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேர்ம் 3ல் வந்து பார்த்துருந்தோம்ல, நமது சுற்றுச்சூழல் அந்த லெசன் வந்து பார்த்துருந்தோம். அதில் வந்து சுற்றுச்சூழல் தினம் பார்த்துருந்தோம், ஜூன் 5. அதற்குள்ளே இருக்க கான்செப்ட் வந்து உயிர் காரணிகள், உயிரற்ற காரணிகள் ரெண்டு கான்செப்ட் இருந்தது. அதில் உயிர் காரணிகள் சொல்லிட்டு நம்ம எல்லாருமே, உயிரற்ற காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு காற்று, நீர், மண், சூரிய ஒளி, வெப்பநிலை இதெல்லாம் இருந்தது. தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு உயிரி அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமீபா. இந்த அமீபா கண்டறியப்பட்ட ஆண்டு 1755. ஈக்கோலாஜி அப்படின்றது உயிர்காரணிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையான தொடர்பை பற்றி படிக்கிறது. அதுக்கப்புறமா காஸ்குட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாவர வகை பார்த்துருந்தோம். இது தன்னோட உணவை தானாக தயாரிச்சுக்காம அடுத்த உயிரினத்தை சார்ந்திருக்கிறது. இது வந்து ஒட்டுண்ணி தாவரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது தான் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் ஒழுங்காக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதனால நம்ம லைவை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். அதனால நம்ம இப்போ ஜஸ்ட் ரீகால் பண்ணுறோம். உற்பத்தியாளர் அப்படின்றவங்க தான் வந்து முதன்மையான ஆள். அவங்க வந்து அவங்களோட தேவையான உணவை அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பசுந்தாவரங்கள். நம்மெல்லாம் வந்து நுகர்வோர், இவங்க தயாரிக்கிறத நம்ம சாப்பிட்றோம். இது வந்து தாவர உண்ணிகள், ஊன் உண்ணிகள், அனைத்து உண்ணிகள்னு 3 வகையாக பிரிக்கிறாங்க. இது ரெண்டு, இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று சிதைப்பவை, அதாவது கெட்டுப்போன பொருள், சரிங்களா? அதை சாப்பிட்றது பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள். காடுகளுடைய விழா வந்து ஜூன் 1 வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு நம்ம படிச்சிருந்தோம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சட்டம் 1986 வந்தது. சிப்கோ இயக்கம், தேசிய பசுமை தீர்ப்பாயம், இது வரைக்கும் நம்ம அன்னைக்கு பார்த்துருந்தோம். இதை பார்த்துட்டே இருக்கும் போது தான் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, சுத்தமாக தெரியல, ரொம்ப பிளர்ராக இருக்கிறதுனால நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அதனால் இன்றைக்கி நான் ஒயிட் கலர் பேப்பர் A4 ஷீட்டில் எழுதியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஏதாவது உங்களுக்கு இதுலேயும் ஸ்க்ரீன் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வேறு ஏதாவது ஐடியா பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து தேர்ட் டேர்மில் இருக்க செகண்ட் லெசன், விலங்குகளின் வாழ்க்கை. இதுதான் வந்து இந்த லெசன். விலங்குகள் எப்படிலாம் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு லெசன். விலங்குகள் மட்டும் இல்லை, நம்மளும் தான். முதல்ல வாழிடம் அப்படின்னா என்ன? ஒரு உயிரினம் வாழும் இடம்தான் வாழிடம். திரும்ப திரும்ப நான் வந்து ரீகால் பண்ணுறது என்னென்னா, இது வந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக், இதெல்லாம் நமக்கு ஜென்ரலாக தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மூணாவது குழந்தைங்க என்னெல்லாம் படிக்கும் அப்படின்றது இருக்குது. ஆனால் இதுலேயும் இம்பார்ட்டண்டான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த வாழிடம் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நில வாழிடம், இன்னொன்று நீர் வாழிடம். நில வாழிடம் சமவெளி காடு. சமவெளியில தான் நம்மெல்லாம் வசிக்கிறோம். நம்மளும் நம்ம கூட ஒரு சில விலங்குகளெல்லாம் வச்சு வாழ்ந்துக்க முடியும்.
நம்ம கிட்ட இருக்க முடியாத விலங்குகள் எல்லாம் காடுல இருக்கும். காட்டு விலங்குகள், காட்டை சார்ந்து இருக்கிறது. நீர் வாழிடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நன்னீர், உவர் நீர்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நன்னீர் அப்படின்றது என்னன்னா கிணறு, ஏரி, ஆறு, இந்த ஊற்று, இதெல்லாம் வந்து நன்னீர், நல்ல நீர், அதாவது உப்பு கரிக்காது. அதுவே உவர் நீர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பீச், இதில் இருக்க வாழக்கூடிய அனிமல்ஸ் தான் வந்து சீ அனிமல்ஸ். இந்த உவர் நீரை ஒரு சில அனிமல்ஸ் வாழிடமாக வச்சுக்கோ. சொல்லப்போனால் இந்த உவர் நீர் தான் வந்து நம்ம உலகத்தில் அதிகமான ஒரு, அதாவது 70% கிட்ட நம்ம நீர் தான், வாட்டர் பாடிஸ் அப்படின்னு தான் நம்ம ஏர்த்தே வந்து சொல்வோம்ல. அதனால் இந்த உவர் நீர் தான் அதிகமாக இருக்குது, சீ அனிமல்ஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தாவர உண்ணிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். தாவர உண்ணிகள்னா அந்த தாவரத்தை மட்டுமே சாப்பிட்ற விலங்குகள். மான், ஒட்டகம், சிவிங்கி, அப்புறமா மாடு, ஆடு, யானை, இதெல்லாம் தாவரத்தை மட்டும்தான் சாப்பிடும். ஊன் உண்ணிகள் அப்படின்னா இறைச்சியை உண்றது, அதாவது இது எல்லாத்தையுமே சாப்பிட்றது ஊன் உண்ணிகள். இதில் அனைத்துண்ணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கான்செப்ட். எது அனைத்துண்ணிகள்னா தாவரத்தையும் சாப்பிடும், இறைச்சியையும் சாப்பிடும். அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா காகம், கரடி, கோழி, நரி. நம்மளும் தான், நம்மளும் வந்து வெஜ்ஜும் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம்ல. அதுக்கப்புறமா இதில் இருக்க இன்னொரு ஒரு கான்செப்ட் என்னென்னா, யானை வந்து, யானைனா எல்லா யானையும் இல்லை, ஒரு சராசரியான ஒரு எடை இருக்க யானை ஒரு நாளைக்கு 136 கிலோ சாப்பிடும். அதுக்கப்புறமா இந்த லெசனுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னா உணவு சங்கிலி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முதல்ல புல், இந்த புல்லை சாப்பிட்றது மான், இந்த மானை சாப்பிட்றது சிங்கம், புலி. இது ஒரு உணவு சங்கிலி. இந்த உணவு சங்கிலியே இப்படி ரொட்டீன் ஆகும். எப்படி மேம் அப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா, ஒருவேளை சிங்கமோ புலியோ இறந்துருச்சு அப்படின்னா அது மண்ணுக்குள்ளே மக்கி போயிடும். அது மக்கி போன இடத்துல இருந்து தான் புல் வளரும். அந்த புல்லை தான் மான் சாப்பிடுது, அந்த மானை தான் சிங்கம், புலி, அந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம். அப்போ உணவு சங்கிலின்றது சுற்றி சுற்றி ஒரே இடத்துல தான் வருது. இது பேர் தான் உணவு சங்கிலி. இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனில் விலங்குகளின் வாழ்க்கை அப்படின்றதுக்குள்ளே இந்த 7 1 மார்க்ஸ் தான் இருக்குது. அதுக்கடுத்த லெசன் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்ற லெசன் வந்திருக்கு. இந்த காற்று அப்படின்றது எப்படி இருக்குது இந்த லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எக்ஸ்பிரிமெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி பசங்களை வச்சு காற்று எப்படியெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவைப்படுது, ஒரு 3 1 மார்க் இருக்குது, அது பார்க்கலாம். 1 மார்க் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சாதாரண கான்செப்ட். காற்றாலையை பயன்படுத்தி காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுது அப்படின்றது சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே அது தெரியும்ல. அப்புறமா காற்றுக்கு நிறமில்லை, எடை உண்டு அப்படின்றத எக்ஸ்பிரிமெண்ட் மூலமாக அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த பலூன் நம்ம கூட குட்டி வயசில் பார்த்துருப்போம். 2 பலூனை கட்டி ஒரு பலூனில் வந்து காற்று இல்லாமல் இருக்கும், ஒரு பலூனை ஊதி வச்சு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுவாங்கல்ல.
இப்படி வச்சு எடை வச்சு காமிப்பாங்கல்ல, அதே தான் இதுலேயும் இருக்குது. எரிதலுக்கு காற்று தேவை, இதுவுமே ஒரு கேண்டில் வச்சு அந்த கேண்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டீச்சர்ஸ்லாம் நமக்கு காமிச்சிருப்பாங்கல்ல, அதே எக்ஸ்பெரிமெண்ட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இவ்வளோதாங்க ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு 3 டேர்மில் இவ்வளோ விஷயங்கள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. அதே தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்குக்குள்ளே டேர்ம் 1லேருந்து டேர்ம் 3 வரைக்கும் மொத்தமாக 9 லெசன்ஸ் இருந்துச்சுல்ல. இந்த 9 லெசன்ஸ்குள்ளே இருக்க இம்பார்ட்டன்ட் டேஸை மட்டும்தான் நான் இங்கே தனியாக எடுத்து எழுதி வச்சுருக்கேன். இந்த இம்பார்ட்டன்ட் டேஸ் மொத்தம் எத்தனை கொடுத்துருக்கு, நிறைய இருந்ததில் நிறைய நோட்ஸ் நம்ம பார்த்தோம். அதில் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் மட்டும்தான். இதை நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க நமக்கு இது மனப்பாடமே ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து உலக கை கழுவும் தினம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது அக்டோபர் 15. கழிவறை தினம் நம்ம பார்த்துருந்தோம் நவம்பர் 19. தேசிய குடற்புழு நீக்க தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம் பிப்ரவரி 10. உலக சுகாதார தினம் அப்படின்ட்டு ஏப்ரல் 7. இந்த சுகாதாரத்தையும் சுற்றுச்சூழலையும் வச்சு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. சுகாதார தினம்ன்றது ஏப்ரல் மாதம் வருது, சுற்றுச்சூழல் தினம்ன்றது ஜூன் 5 வருது. உலக உணவு தினம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16. கை கழுவும் தினமும் உணவு தினமும் வந்து ஒரே மந்தில் தான் வருது. இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்புறமா முன்னாடியும் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம், சாப்பிட்டதுக்கு அப்புறமும். அப்போது உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா கை கழுவிட்டு உணவு சாப்பிட்ணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அக்டோபர் 15 அப்போது கை கழுவிட்டு 16 அப்போது சாப்பிட்றோம். ஷார்ட்கட் இதெல்லாம் அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். உலக சுற்றுச்சூழல் தினம் இப்போ தான் சொன்னேன், நம்ம ஜூன் 5. காடுகளின் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக காடுகளுக்கான விழாவை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது எப்படிலாம் காடுகளை பாதுகாக்கணும். காடுகள் அப்படின்றது ஜஸ்ட்டு காட்டோடு இல்லை, அதுக்குள்ளே வாழ்கிற அனிமல், அதுக்குள்ளே நமக்கு எவ்வளோ மூலிகைகள் கிடைக்கிது, எவ்வளோ விஷயங்கள் கிடைக்கிது, இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத சொல்கிற ஒரு விழா தான். அதை வந்து வன மகோத்சவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வனம்னா காடு, மகோத்சவம்னா விழா கொண்டாடுறாங்க, அவ்வளோதான் விஷயம். சரிங்களா? இப்போ இது தேர்ட் ஸ்டாண்டர்ட்குள்ளே இருக்க எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். சயின்ஸ்குள்ளே இருக்க எல்லாத்தையுமே நம்ம ப்ரீவியஸாக ஒரு 5 டேஸாக பார்த்துட்ருக்கோம். சோஷியல்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனேன். உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் தெரியல அப்படின்னா எந்த இடத்துல தெரியலையோ எனக்கு அப்போவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து என்னால் என்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றத என்னால் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்குள்ளே சோஷியல்குள்ளே நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சோஷியல்குள்ளே ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படின்ற லெசன் தான். கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அருமை அப்படி சொல்லிட்டு ரொம்ப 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 thank you. இது போல் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ரொம்ப தேவை.
ஓகே, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற லெசன் இருக்குது. குடும்பம் அப்படின்னா ஒரு மேலோட்டம் சொல்லியிருக்காங்க. ஒரு மூணாவது குழந்தைக்கு ஒரு குடும்பத்தை பற்றி என்ன தெரியணும் அப்படின்றது உரையாடல் மாதிரி இந்த லெசன் இருக்குது. எப்படின்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இவங்களுக்குள்ளே என்னெல்லாம் உரையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெருசாக ஒன்றும் இல்லைங்க, தனி குடும்பம், கூட்டு குடும்பம், இவ்வளோதான். இதுதான் விஷயமே. இதுக்குள்ளே இருக்க விஷயங்கள் தான் வந்து, அதாவது ஒரு கூட்டு குடும்பம்னா யார் இருப்பாங்க? தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை எல்லாருமே இருப்பாங்க. இந்த விஷயத்த அங்கே சொல்கிறாங்க. தனி குடும்பம்னா அப்பா அம்மா குழந்தைங்க மட்டும்தான் இருப்பாங்க. இவ்வளோ தான் இந்த லெசனுக்குள்ளே இருக்குது. தனிநபர் சேர்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்குறாங்க, குடும்பங்கள் சேர்ந்து ஒரு சமுதாயத்தை உருவாக்குது, இவ்வளோதான். இதில் கலை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவேற்றல்னா ஃபுல்ஃபில், ஹாஸ்பிட்டாலிட்டினா விருந்தோம்பல், இப்படி இருக்குது. அதே போல் செகண்ட் லெசனுக்குள்ளே வரும் அப்படின்னா நமது நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதில் இந்த லெசனுக்குள்ளே எதை பற்றிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இந்த தீயணைப்பு துறையினர் எவ்வளோ உதவி செய்கிறாங்க, காவல்துறையினர், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், இந்த கட்டடம் வேலை செய்கிறவங்க, சின்ன சின்ன விஷயத்தில் இருக்கவங்க கூட எப்படிலாம் நமக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு கன்ஃபியூஸ்டான ஒரு விஷயத்த நான் இங்கே சொல்லணும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. அவசர ஊர்தி எண் அப்படின்னா ஆம்புலன்ஸான நம்பர் வந்து 108, காவல்துறைக்கு 100ன்ற நம்பர் நமக்கு தெரியும், தீயணைப்பு எண் வந்து 101ன்றது நமக்கு தெரியும். இதில் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெரிந்து கொள்வோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதையே கூகுளில் போய் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூகுளில் மோகன் சிங்கால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தில் எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் டீப்பாக சர்ச் பண்ணும்போது நமக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவங்க பேர் தான் வருது. இது ரொம்ப இதுதான், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு வெப்சைட்டில் ஒரு ஒரு நேம் வந்திருக்கு. ஆனால் அதிகமான வெப்சைட்டில் வந்தது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவருடைய பேர் தான் வந்தது. இருந்தாலும் நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரோட பேரில் யாராவது ஒருத்தவங்க பேர் வந்தால் அதுதான் நம்ம டிக் பண்ணிடலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். அரசியலமைப்பின் பாதுகாவலன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்றம் சொல்லிட்டு அடுத்த லெசன் இருக்குது. இந்த லெசனுக்குள்ளே கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இப்போ இந்த லெசன்லாம் ப்ரீவியஸாக பார்த்தோம் பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு ஒரு ஓரலாக சொல்கிறோம் அந்த மாதிரி இல்லை. இந்த லெசனுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக அந்த லெசனுக்குன்னு ஒரு தனி வீடியோ மாதிரி நம்ம போடணும். இப்போ இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பரில் போடும்போது உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் பிளர் ஆகிறது, ஸ்க்ரீன் தெரியாமல் போகிறது, அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லை அப்படின்றது எனக்கு நீங்கள் யாரும் கமெண்ட் போடலை, பட் எனக்கே புரியுது. அதனால நான் இனிமேல் இதுலேயே ஃபாலோ பண்ணுறேன். இந்த லைவ் கிளாஸ் எதுக்கு அப்படின்னா, நான் வந்து டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், டிஏடி பேப்பர் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், நான் படிக்கிறேன். என்னோடய சிலபஸே தான் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமில் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் இதே புக்ஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதனால் அவங்க டிஇடிக்கு தான் போடுறாங்க, நமக்காக போடலை, நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் போடுங்க. நாளைக்கு நம்ம எந்த லெசனில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஊராட்சி மன்றம் இந்த லெசனுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தடுத்த லெசன்ஸ் எல்லாம் இதே போல் சிம்பிளாக இருந்தது அப்படின்னாலும் அது எல்லாத்தையும் நம்ம இதே போல் ஒரு ஓரல் வீடியோஸாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching. Next வீடியோவில் நாளைக்கு உங்களை பார்க்குறேன்.